வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்க இளைஞரா நீங்க? அரசாங்க வேலை தான் உங்களுடைய கனவாவே இருக்கா? இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்குலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்ப உங்களுக்கான வீடியோ தான் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்படிங்கிறது கடந்த ஜூலை மாசம் பன்னெண்டாம் தேதி நடந்துச்சு. இதுல எவ்வளவு இளைஞர்கள் தேர்வு எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் இளைஞர்கள் இந்த தேர்வை எழுதியிருக்காங்க. ஆனா எவ்வளவு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கு? வெறும் நான்காயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு காலி பணியிடம் மட்டும்தான் நிரப்பப்பட்டிருக்கு. இதே போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டாலுமே டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளால நிரப்பப்பட்ட பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி இரண்டு பணியிடங்கள் தான் நிரப்பப்பட்டிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல ஏறத்தாழ ஆறு லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில வெறும் சொற்ப எண்ணிக்கையில இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் மூலமா பணியிடங்கள் அப்படிங்கிறது நிரப்பப்படுது. இன்றைக்கு சூழ்நிலையில பார்த்தோம் அப்படின்னா கூட தமிழகத்துல படித்த இளைஞர்கள் முப்பது லட்சத்துக்கும் அதிகமான இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு அலுவலகத்துல பதிஞ்சு வச்சு அவங்களுடைய வேலைகளுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி படிச்ச இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர தவறிய தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இளைஞர்களுடைய வேலையின்மையை போக்குற வகையிலையும் காலி பணியிடங்களை நிரப்பணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வச்சு இந்திய ஜனநாயக வாலிப சங்கம் டைஃபி சார்பா வரக்கூடிய டிசம்பர் ஒன்னாம் தேதி ஒரு நாள் காத்திருப்பு இயக்கத்தை நடத்த இருக்கிறாங்க. கோடிக்கணக்கான இளைஞர்களா ஒன்று சேர்வோம், கோரிக்கையை வென்றெடுப்போம். தலை நிமிருமா தமிழக இளைஞர்களின் வாழ்வு?